உலகெங்கிலும் உள்ள என் அன்பான ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் தான் கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதோ வாழ்க்கை உசுரோட இருக்கும், இப்படிதானே இருக்கு. கடந்த சில வருஷமா சொல்ல போனா எல்லாமே சரியா போகிற மாதிரி தோணுது, தவிர்த்து கடைசி நேரத்துல தவற விட்டது தான் அதிகம். உண்மையை உடைச்சு சொன்னா என்னை சுத்தி இருக்கும் எல்லாரும் தாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான கொடுமைகளோட வாழ்க்கை என்னோடது. இதுதான் ரிஷபத்துடைய மனநிலை. நீங்களும் ஏதேதோ பண்ணி பாக்குறீங்க, எங்கெங்கயோ போறீங்க, எங்கேயோ வர்றீங்க, என்னென்னமோ செஞ்சோம், முயற்சி எடுத்தோம், கையில் மீது பலன் இல்லை. மண்ணோட மண்ணா போகுது, முயற்சியெல்லாம் வீணா போகுது, வரவெல்லாம் செலவா போகுது. அலைஞ்சி திரிஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி ஏதாவது ஒரு வழியில நம்மளும் மேல வந்துடலாம்னு நினைச்சா எல்லாம் தடையா போறது, தாமதமா போறது, கசப்பான அனுபவங்களே மிஞ்சி இருக்குது. இதுக்கு முடிவுதான் என்ன கடவுளேன்னு கேட்கிறதா? ஆனா இப்ப பண்டிகை வேற வருது. இப்ப என்னுடைய வாழ்க்கை என்னதான் ஆக போகுதோ கடவுளேன்னு நினைக்கக்கூடிய பட்சத்துல இந்த பதிவு சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தரும். 200 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீபாவளி திருநாள்ல இருந்து சூரியன் மற்றும் குரு பகவான் உருவாக்கக்கூடிய ஒரு மாபெரும் யோகம் கேந்திர திருஷ்டி யோகம். இது சும்மா ஒரு பார்வை இல்லை, இது ஒரு தெய்வீக ஒளி உங்க ராசி மீது விழக்கூடிய நேரம். சோ அந்த நன்னாள்ல இருந்து ரிஷபத்துடைய வாழ்க்கை இருண்டு போன வாழ்க்கை, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, நான்லாம் ஏன்டா வாழ்றேன், தற்கொலை பண்ணிக்கலாம்னு கூட யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிறப்பா இருக்க போறோம். நம்ம வாழ்க்கை தீபாவளியிலிருந்து வெளிச்சமா மாறப்போகுது. சூரியன் உங்களுக்கு ஒளி தர போறார், குரு உங்களுக்கு திசை காட்ட போறார். நான் வெளிச்சம் கொடுக்குறேன், உனக்கு வழி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சூரியனும் குருவும் சேர்ந்து ரிஷப ராசிகளுக்கு அடையாளம் தெரியாத உயரத்துக்கு உங்களை போக வைக்க போறாங்க. உயர்வா இருக்க போறீங்க. உங்களுடைய ராசி மேல் பெருமை கொள்ள வேண்டிய நேரம் இது. நான் ரிஷப ராசிப்பா அப்படி. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போகுது பாத்துடலாமா? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன தெரிஞ்சுப்போமா? முதல்ல திருஷ்டி அப்படிங்கிறதுனா என்னன்னா பார்வை. கேந்திரம் அப்படின்னாக்க தூண்கள்னு அர்த்தம். வாழ்க்கையில அடிப்படையா இருக்கக்கூடிய 4 திசைகள் வலுவா இருக்க போகுது. இப்போ ஒருத்தனுடைய வாழ்க்கையை நாங்க ஜோதிட ரீதியா எப்படி பிரிப்போம்னா 12 பாவங்களா பிரிப்போம். ஒரு ராசினாக்க 12 பாவம். முதல் பாவம், 4ஆம் பாவம், 7ஆம் பாவம், 10ஆம் பாவம்.
இந்த பாவங்கள்ல ஒரே நேரத்துல சூரியன் ஒளியும் குருவின் பார்வையும் விழும்போது இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகுது. அப்போ இந்த முதல் பாவம்னா என்ன? உடல், தன்மை, மனநிலை. நான்காம் பாவம் இல்லம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். 10ஆம் பாவம் தொழில், மரியாதை, பதவி. ஒரு விஷயம் ரிஷபராசி தெரிஞ்சுக்கோங்க, இந்த பதிவை தெளிவா கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப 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 அரிதான யோகம். ஏன்னா 200 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த கோண அமைப்பு மிகப்பெரிய தெய்வீக சக்தி கொண்டது. ஸோ இந்த தெய்வீக சக்தியால தான் ரிஷபராசிக்கார வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரியாக போகுது. இருந்த இடம் தெரியாம போக போகுது. உசுரமாக்கிற அளவுக்கு நீங்க வந்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடன்களையும் அனுபவித்திருந்தாலும் அதை ஒட்டு மொத்தமா சரி செய்யக்கூடிய காலம் வந்துருச்சு. நீங்க இப்படி சொடக்கு போட்டு சொல்லலாம். ஏன்னா சூரியன் மற்றும் குருவின் கோணநிலை. இந்த தீபாவளியில சூரியன் துலாம் ராசியில இருக்கிறார். அதே சமயம் குரு ரிஷப ராசியில இருக்காரு. யாரு? உங்களுடைய ராசியிலே இருக்கார். இதனால சூரியன் இருக்கும் இடத்துல இருந்து குருவுக்கு கேந்திர கோண பார்வை வீழுது. 90 டிகிரி. அது இது வந்து ஜாதக ரீதியா பார்த்தோம்னா இதுதாங்க கேந்திர திருஷ்டி யோகம். சூரியனுடைய பார்வை, குருவுடைய பார்வை நேருக்கு நேரா. சூரியனுடைய ஒளி குருவுடைய ஞானத்தோட கலக்க போகுது. இந்த இரு கிரகங்களும் சேரும் போது வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிளஸ் புதிய திசை பொறுக்க போகுது. இந்த யோகம் ரிஷபராசிகளுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னா, ரிஷபராசினா சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய ராசி. சுக்கிரன்னா அழகுக்கு, நிதானத்துக்கு, பொருள் வளத்துக்கு, மன அமைதிக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா. இப்போ சூரியன் அதிகாரம், குரு அறிவு, சுக்கிரன் செல்வம். அப்போ குரு பிளஸ் சூரியன் பிளஸ் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து உங்க ராசி வட்டத்துல ஒரு முப்பெரும் சக்தி கூட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட 3 கோண வட்டம் மாதிரி. இதனால வாழ்க்கையில நடந்த தடைகள் எல்லாமே தன்னால விலக போகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே விரைவில் பலன் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே பழிக்க போகுது. இதுல குறிப்பா ரிஷபராசிகளுக்கு 7 அதிர்ஷ்ட பலன்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பொருள் வளம் பெருகும். முதல்ல பொருள் வளம் பெருகும். பணம் வரதுல இருந்த தடைகள் அது எல்லாத்துமே இப்போ இந்த யோக சக்திகள் நீக்க போகுது. சேமிப்பு உயரும், சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லா விதங்களையுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமா கிடைக்க போகுது. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி ஆண்கள், பெண்கள், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எந்த தொழில் வேணா இருக்கட்டும், இல்ல உத்தியோகத்துல இருங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அதிகாரத்துறையோ அரசியல்வாதிகளோ யாரா வேணா இருங்க, மேலாதிக்க பதவி, புதிய பொறுப்பு, முக்கியமான நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய குரல் இப்போ மதிக்கப்படும். வெளி வட்டாரத்துல பேரு புகழோட ரிஷபராசி அப்படி உங்களுக்கான அங்கீகாரத்தோட வளம் வர போறீங்க. அதே போல வணிகம், முதலீடு.
கடந்த மாதங்கள்ல இருந்த மந்தமான வணிக நிலை கூட இப்போ விற்பனை லாபம், வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகிறது. ஸோ எல்லா விதங்களுமே உங்களுக்கு உயர்வு, லாபம். இதை அடுத்து குடும்ப அமைதி. நீண்ட நாள் சண்டை, சச்சரவு, நெருக்கடி, நீ என்ன நான் என்ன எதுவுமே சிறப்பா இருந்திருக்காது. சுப நிகழ்ச்சியே ஏற்பாடு ஆகியிருந்தா கூட நின்று போயிருக்கும். சுப நிகழ்ச்சியை கூட வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருந்தா கூட அது பெரும்பாலான மனக்கசப்புகளோட முடிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருந்த நிலையில மாற்றம் வருது, எல்லாமே சரியாகுது. வீட்டுல ஒத்துமை, மகிழ்ச்சி, பாசம் வளரும். அடுத்த படிக்கக்கூடிய மாணவர்கள், நீங்க போட்டித் தேர்வுகளுக்கே தயாரானா கூட சரி, அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணனாலும் சரி, படிப்புல சிறப்பா இருக்கு. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இருக்கு. படிப்புலாம் பட்டே கிளப்ப போறீங்க. குருவுடைய பார்வைங்கிறது நேரடியா கல்வி பாவத்துல விழுது. வெற்றி நிச்சயம். அரசாங்க அதிகாரிலாம் நிச்சயமா ஆயிடுவீங்க. முயற்சி பண்ணுங்க, தளர விடாதீங்க. ஆனா ஒரு விஷயம், ரிஷபராசி சுத்தி சூழ்ச்சிகள் நிறைய இருக்கு. யாரையும் நம்பிடாதீங்க. பண விஷயத்திலயா இருக்கட்டும், உறவுகள் விஷயத்திலயா இருக்கட்டும், நீங்க என்ன பண்ண ஏது பண்ணுங்கிறத உங்களுடைய, அதாவது அசுருடைய குரு சுக்கிரன், கொஞ்சம் உஷாரா இருங்க. இதனால வரைக்கும் கண்மூடித்தனமா இருந்துட்டீங்க, அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. அடுத்த மனநிலையில மாற்றம். நீங்க எதிர்பாராத அளவுக்கு அமைதி அடைய போறீங்க. இதனால வரைக்கும் பதட்டம், பயம், எங்க போறது, யார்கிட்ட போறது, என்ன பண்றது, இப்படி மாட்டிடுச்சே, இப்படி ஏமாத்திட்டாங்களே, இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே, இப்படி மன அழுத்தத்துல இருந்தீங்க இல்லையா, அந்த மன அழுத்தம் எல்லாம் குறைய போகுது. உற்சாகம் உயர போகுது. அதிர்ஷ்டம் திறக்க போகுது. கடந்த 2 வருஷமா தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்ப இயல்பா நகர்ந்து போகும். இது உங்க ராசிக்கான புதிய வாழ்க்கை ஆரம்பம்னே சொல்லலாம். கடந்த கால கஷ்டங்கள், அதிர்ஷ்டம்னா நமக்கு இல்ல நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அதிர்ஷ்டம் நம்ம பக்கம்தான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கறத நீங்க உணரக்கூடிய காலம். கடந்த சில மாதமா நீங்க அனுபவிச்சது என்ன? மன அழுத்தம், பொருளாதார நெருக்கடி, உறவுகள்ல குழப்பம், எதிர்பாராத திருப்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர், அடடடடா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் சூழ்ந்திருக்கும். ஆனா இப்போ குரு உங்க ராசியிலே இருக்கிறதால அது வசீகர சக்தியாக மாறி வேலை செய்யுது. நீங்க பேசுனா அந்த இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். நீங்க செய்தா ஒரு வேலையை அதுல வந்து அதீதமான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். நீங்க நம்புனீங்கனாக்கா அது நிச்சயமா அதிர்ஷ்டகரத்தை கொண்டு முடியும். ஒரு விஷயம் இது நடக்கும்பா அப்படின்னு சொன்னா நீங்க சொன்ன வாக்கு பலிக்கும். இதுல வாழ்க்கை துறைகள் வாரியா பார்த்தோம்னா ரிஷபராசி ஆண்களுக்கு பதவி உயர்வு, குடும்ப மரியாதை, தொழில வளர்ச்சி, தன்னம்பிக்கை உயரும். தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அழுத்தம் திருத்தமாக இருக்கும். அது பல வருடங்களுக்கு பலன் கொடுக்கும். அது தொழிலாகட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எந்த துறைகள் சார்ந்த வேலையா இருக்கட்டும், குடும்பத்திலையும் ஒரு முடிவு எடுத்தா அது சிறப்பா இருக்கும். அடுத்து ரிஷபராசி பெண்களுக்கு வீட்டுல அமைதி, பிள்ளையால முன்னேற்றம், மன அமைதி கிடைக்கும். தாயுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. பொன் பொருள் சேர்ந்து உங்க பேர்ல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சிறப்பா இருப்பீங்க. பெண்கள்லாம் தொழில் செய்தீங்கன்னாக்கா அமோகமா வருவீங்க. அடுத்ததான் மாணவர்களுக்கு தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கு.
புதிய அறிவு திறக்கும், ஆராய்ச்சியில ஆர்வம் வரும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணாக்கா நிச்சயமா நீங்க அரசு அதிகாரி தான், எழுதி வச்சுக்கோங்க. இதே வணிகம் மற்றும் தொழில் நபர்களுக்கு நீங்க கொடுத்த முதலீடுகள் எல்லாமே பல மடங்கு உயரும். வாடிக்கையாளருடைய நம்பிக்கை உயரும். புதிய கூட்டணி வருமானத்தை பெருக்கெடுக்கும். திரும்பவும் சொல்றேங்க, இது சாதாரண யோகம் இல்லை. குடும்ப வாழ்க்கையை அமைதியாக்கும், தொழில் மற்றும் பொருளாதாரத்தை வளர்ச்சியை வலுப்படுத்தும் ஒரு தெய்வீக சக்தி உங்களுக்குள்ள வரப்போகுது. உங்க வாழ்க்கையில கொஞ்சம் நஞ்சம்லாம் கஷ்டப்படல நீங்க. அதுக்கு தகுந்தாற் போல அதீதமான அதிர்ஷ்ட பலன்களையும் முன்னேற்றங்களையுமே இப்போ நீங்க அனுபவிக்க போறீங்க. இதுலயே குறிப்பா சூரியன்னா அதிகாரம், ஒளி, தந்தை, இது போன்ற சக்தி தானே. குருனாக்கா ஞானம், ஆசீர்வாதம், தெய்வீக சக்தி. இது ஒரே கோணத்துல பார்வை கொடுக்கறதுனால பழைய தடைகள் நீங்க போகுது, புதிய வாய்ப்புகள் உருவாக போகுது. மன நிம்மதி, குடும்ப அமைதி, தொழில் வளர்ச்சி அனைத்திலுமே மேம்பாடுங்க. இதுலயே ரிஷபராசி விவசாயிகளுக்கு புதிய பருவங்கள்ல அதிக அறுவடை, அதாவது அதிக விளைச்சலுங்க, அதிக விலைக்கு போகும். மண் உற்பத்தி மற்றும் உடைய விவசாய பொருட்களுக்கெல்லாம் விலை முன்னேற்றம். கடைசி காலங்கள்லாம் ரொம்ப நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க, ஆனா அந்த நஷ்டம் திரும்ப வரவே வராது. இது கூலி வேலை செய்யக்கூடிய ரிஷபராசிகளுக்கு இந்த யோகம் எப்படி வேலை செய்யணாக்க வேலை வாய்ப்பு அதிகமா கிடைக்கும், சம்பளம் நேரத்துக்கு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், குழப்பம் இல்லாம உங்களுடைய வேலையெல்லாம் சரியா நடக்கும். இதே மருத்துவத்துறையில இருந்தா மனநிலையில அமைதி, நோயாளிங்கிட்ட நல்ல உறவு, புதிய மருத்துவ வாய்ப்பு, வெளிநாடு யோகம், பதவி உயர்வு கிடைக்கும். இது வழக்கறிஞர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல வெற்றி கிடைக்கும், ஆதரவாளர்கள் அதிகரிப்பாங்க, அதிகாரிகள் மற்றும் நீதிமன்றங்களுடைய மதிப்பு அதிகமாகும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், நியாயமான அங்கீகாரம் கிடைக்கும், பணியிடங்கள்ல இருந்த சிக்கல்கள் தீரும். இதுவே தொழிலதிபர்களுக்குனாக்க வணிக வளர்ச்சி, புதிய ஒப்பந்தம், புதிய முதலீடுகளை வெற்றி, பழைய கடன்களை தீர்க்க போறீங்க. மாணவர்கள்லாம் கல்வியில முன்னேற்றம், தேர்வுகளை வெற்றி, வெளிநாட்டு யோகம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு, மதிப்பு, விருது, பாராட்டுன்னு சொல்லிட்டு சிறப்பா இருக்க போறீங்க. ஆன்மீக பாதைகளை எடுத்தவங்க மன அமைதி, தியானத்துல முன்னேற்றம் பார்ப்பீங்க. குருவின் ஆசீர்வாதம், தெய்வீக சக்தியும் உணரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. சொல்லப்போனா இந்த நேரத்துல சொல்றேன், நீங்க எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. தொழில்ல குறிப்பிடத்தக்க லாபம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு திடீர் ஊதிய உயர்வு, நிதி ஆதாயங்கள் உண்டு. முதலீடுகள்ல கூட நல்ல லாபம் கிடைக்கும், பெரிய தொகை கிடைக்கும். வெளிநாட்டு மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் வருமானம் பெருகும். உடைய தைரியம், துணிச்சல்லாம் அதிகமாகும். சொத்துக்களால லாபம் கிடைக்கும். நீங்க ஒரு வீடு வச்சிருந்தா பல வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்கு, சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த நேரங்கள்ல உங்களுடைய எல்லா திட்டங்களுமே வெற்றி பெறும். சொல்லப்போனா இந்த நேரத்துல உடைய தைரியமும் வீரமும் அதிகரிக்கிறதுனால எந்த வேலையை எடுத்தாலும் சரி தொழிலுமே முன்னேற்றத்தை பார்க்கலாம். வேலை இல்லாத நபர்கள் கூட நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
வேலையிலுமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய பொறுப்புகள் எல்லாம் பெறுவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. பல நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. நீண்ட காலமா நிலுவையில் இருந்து முடிக்கவே முடியாத நினைச்ச வேலைகள் எல்லாம் வெற்றிகரமா முடிச்சு காட்ட போறீங்க. இந்த யோகத்தால அதிர்ஷ்ட பலன்கள் பெறுறது மட்டும் இல்லாம பண சேமிப்பு உயருது, குடும்பத்துல மகிழ்ச்சி பெறுது, எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்குது. ஒட்டு மொத்தமாவே இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுப்பா, இதெல்லாம் நடக்காதுப்பா, இப்படி ஒரு நம்பிக்கை இல்லாம சுத்திட்டு இருந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான அமைப்புகள்லுமே சகல சௌபாகியங்களுமே உங்களுக்கு நிறைஞ்சு கிடைக்க போகுது. புரியுதுங்களா? இதுதான் அதான் இல்லை, பண அதிர்ஷ்டமும் சரி, நம்பிக்கையும் சரி, பொலிவாக இந்த வேத ஜோதிடப்படி சொல்ற இந்த யோகம் உங்களுக்கு மாற்றத்தை, அதிர்ஷ்டத்தை பொங்க வச்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அந்த யோகம் நமக்கு நிலைச்சிருக்கணும்பா, இதோடைய பலனை நான் முழுசா அனுபவிக்கணும்பா, இதுக்கு என்ன நான் பரிகாரம் பண்ணிட்டோம் அதையும் சேர்த்து சொல்லிடுன்னு நினைச்சீங்கன்னா அனுதினமும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு குரு வழிபாடு, சூரிய வழிபாடு. சூரிய பகவானுக்கு அனுதினமும் ஒரு அட்டனஸை போடணும். கண்டிப்பா சூரிய உதய நேரத்துல அவரை வழிபாடு செய்யணும். அவருக்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீர் படைத்து வழிபாடு செய்யணும். அனுதினமும் அவருக்கு நீர் படைத்தால் சிறப்பு தான். அதே போல ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். அதே போல குரு சக்தி நமக்கு ரொம்ப முக்கியம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு விரதம் இருந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் முடியுதோ ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ ஒரு 10 பேருக்கோ 100 பேருக்கோ அன்னதானம் பண்ணுங்க. இந்த அதிர்ஷ்டம் முழு பலனை உங்களுக்கு கொடுக்கும். தெய்வீக சக்தி உங்களுக்கு துணையா வரும். ஓகேங்களா? அதே போல தாய் தந்தையரை மதிச்சு நடந்துக்கோங்க. வீட்டுல குரு பகவானுடைய படமும் சூரிய நாராயணோட படமும் கண்டிப்பா இருக்கணும். ஓகேங்களா? துளசி மற்றும் மஞ்சள் நீங்க கூட வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கோங்க. துளசி இலைகளை பறிச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமையில அன்னதானம் பண்றது சிறப்பு. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய கடந்த கால, சொல்லப்போனா கடந்த சில ஆண்டுகளாக கஷ்டத்துல இருந்த உங்க வாழ்க்கையை மீண்டும் ஒளியால் நிரப்ப போகுது. நீங்க விவசாயியா இருக்கலாம், கூலி வேலை செய்யலாம், மருத்துவரா இருங்க, வழக்கறிஞரா இருங்க, அரசாங்க அதிகாரியா இருங்க, தனியார் துறையில வேலை பாருங்க, தொழிலதிபரா இருங்க, படிச்சிட்டு இருங்க, கலைஞர்களா இருங்க, ஆன்மீகவாதிகளா இருங்க, எல்லாருக்குமே இப்ப குருவும் சூரியனும் ஒரே கோணத்துல உங்க வாழ்க்கையை வளர்க்க போறாங்க. பொதுவா சொல்றேன், ரிஷபத்திற்கு, ரிஷப லக்னத்திற்கு, ரிஷப ராசியில கூடிய எல்லா நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பலித்தமாகும். நீங்க யாரா வேணா இருங்க, எவராக வேணா இருங்க, நீங்க ரிஷபம், சரிங்களா? இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல நான் ரிஷபம் அப்படின்னு எழுதுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. இது என்ன பண்ணும் தெரியுமா உங்களுக்கு? நான் ஏன் எழுதுன்னு ஒரு சிலர் கேட்பீங்க இல்லையா? அதிர்ஷ்டம் உங்க வீட்டுக்கும் உங்க மனசுக்கும் ஒளியோட நிரம்பட்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் பலிக்குன்னாக்கா நீங்க ரிஷபம்னாக்கா நான் ரிஷப ராசி அப்படின்னு எழுதுங்க. நல்லதே நடக்கட்டும்.
ரிஷபராசிக்காரங்களே, இது உங்களுக்கான ஒளி பருவம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இனி வீணாகாது. நம்பிக்கை வைங்க. ஏன்னா குரு உங்க வீட்டுல தான் இருக்கார். சூரிய பகவான் உங்களுடைய வழியை ஒளியால் நிரப்ப போறார். இருட்டை எரிக்கும் ஒளி வந்தாச்சு. ரிஷபம் ஒளிர போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க ரிஷபராசினாக்க ரிஷபம்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அதிர்ஷ்டம் தானா உங்க பெயரை தேடி வரப்போகுது. வாழ்க்கையில இனி மத்தவங்க பேசின காலம் முடிஞ்சிருச்சு. நீங்க சொல்றத மத்தவங்க கை கட்டி வாய் பொத்தி கேட்கக்கூடிய காலம் வந்துருச்சு. சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஓம் சூர்யாய நமக. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் நமக் சிவாய. கூடவே முடிய அதிர்ஷ்ட தெய்வமான சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நாளும் பொழுதும் வீணாச்சு. இனி நஷ்டம் வராது, கஷ்டம் வராது. ரிஷபராசியை கண்ணை தொடச்சிக்கோங்க. இனி ஆனந்த கண்ணீருக்கு ரெடியாகுங்க. வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நமக்கானது தான்.